Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு தேங்காய் dosa தான் செய்ய போகிறேன். கோகோனட் soft dosa. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான dosa. இந்த தோசையை இனிப்பு தோசையாகவும் சுட போகிறேன், பிளெயின் தோசையாகவும் சுட போகிறேன். இந்த தோசையை நீங்கள் எல்லா வகை சட்னிக்கும் குழம்பு கறி இணைய கறிகளுக்கும் சாப்பிடலாம். இப்போ வாங்க இந்த இரண்டு வகையான தோசையும் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரே மாவில் தான் ரெண்டு தோசையும் செய்ய போகிறேன். முதல்ல அரிசி ஊற போடணும். இதுக்கு உளுந்து போடுற இல்லை. அரிசி ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். எடுத்து நல்லா ஒரு மூன்று தரம் கழுவிட்டு அதோட வெந்தயமும் போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். ஊற வச்சு எடுத்தேன் நான். இல்லை நீங்கள் நைட்டில் ஊற வச்சும் காலையில் அரைக்கலாம். ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும் அரிசி, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இந்த dosa சரியாக வாரன்னு சொன்னால் நீங்கள் இந்த நான் போடுற அளவுகள் மாதிரி சரியாக எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த dosa நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் வரும். இப்போ இந்த வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு கொள்ளுங்க. அதோடு சேர்த்து அவலும் ஊற போட்டு எடுக்க போகிறேன். அவலை வந்து முக்கால் கப் எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப் அரிசிக்கு முக்கால் கப் அவல். எந்த கப்பால் எடுக்கீங்களோ அதே கப்பால் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா கழுவிட்டு நீங்கள் அரிசி போடக்குள்ளையும் இதை நீங்கள் அதோட சேர்த்து ஊற போடலாம். இல்லை ஒரு ஒன் ஹவருக்கு முதலும் நீங்கள் ஊற போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நான் ஒரு ஒன் ஹவருக்கு முதல் ஊற போட்டு எடுத்தேன் நான். இப்போ அரிசி அவல் எல்லாம் ஊறிட்டுது. அதோடு சேர்த்து ஒரு முக்கால் கப் தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூ. இப்போ வாங்க இந்த மூண்டையும் அரைச்செடுப்போம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதுக்குள்ளே அரிசி எல்லா அரிசியும் ஒன்றா போட்டிருக்கணும். அது பெரிய மிக்சி ஜாரண்டா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைங்க. இல்லைன்னா ரெண்டு ரெண்டு தடவை போடுங்க. எனக்கு பெரிய செண்டு நான் எல்லாத்தையும் போட்டு அரைக்கிறேன். அதோட கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கிறேன். பயப்படாமல் கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம dosa தான் போட போகிறோம். இப்போ தண்ணி மாதிரி இருந்தால் பரவாயில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டிருக்குது. அப்படி தான் அரைக்க வேணும். அப்போ தான் dosa சாப்பிட நல்லா இருக்கும் சாஃப்டாக. இப்போ அரைச்சதை ஒரு பபுளில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. அப்படியே ஊற்றிட்டு அதே ஜாரில் எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூவையும் போட்டு அவலையும் போட்டு அரைச்சி கொள்ளுவோம். இதையும் ஃபைன் பேஸ்ட்டாக தான் நீங்கள் அரைக்க வேணும். இதுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டுட்டுது. இதையும் dosa மாவோட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் தான் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். அப்போ தான் நல்லா புளிக்கும். கையில் இருக்கிற சூடு அதோட சேர்ந்து புளிக்கும். அதான் நம்ம கை தோசைக்கோ இட்லிக்கோ போடக்குள்ள எப்போவும் கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் கையில் இருக்கிற டெம்பரேச்சர் சூடு வந்து தோசையை நல்லா புளிக்க வைக்கும். அவ்வளோத்துக்கு கையால் மிக்ஸ் பண்ணிங்களோ அவ்வளோத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உளுந்து சாப்பிட விருப்பம் இல்லாத ஆட்கள் இப்படி தோசையை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அந்த மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த வீட்டில் அந்த தோசையை. நம்ம தேங்காய் பூ போட்டு செய்கிறபடியாக இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சைட்டெல்லாம் அப்படி வலிச்சு விட்டுட்டு மூடிட்டு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் இதை புளிக்க வைக்கணும். இங்கே குளிர் நாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு பதினஞ்சு மணி நேரம் மாதிரி தேவைப்படும் குளிர்ன்ற வடிவால். இலங்கை இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து மணி நேரம் போதும். நான் ஒரு பதினஞ்சு மணி நேரத்துக்கு பிறகு எடுத்து பார்த்து நல்லா புளிச்சி பொங்கி வந்திருக்குது. நீங்கள் பாருங்கள், காட்டுறேன். பெருசாக பொங்கி வராது, ஒரு அளவுக்கு பொங்கி வரும். அப்போ சூடாதல் போட்டால் தான் நல்லா பொங்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், மிக்ஸ் பண்ணி கா எடுத்து காட்டுறேன்னு பாருங்கள். இப்படி வந்தால் நல்லா பொங்கிட்டு இருந்துன்னு அர்த்தம். மாவு இப்படி வர வேணும், அப்போ தான் நல்லா பொங்கி புளிச்சு வரும். இப்போ நல்லா புளிச்சிருக்குது dosa மா. இப்போ தண்ணி ஊற்ற தேவையில்லை நீங்கள், ஏன்னா அந்த அளவே போதும். இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் கொஞ்சம் திக்காக ஊற்றுறதுக்காக நான் தண்ணி விட இல்லை. தண்ணியாக ஊற்றணும்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி மாய் போயிடும். நார்மல் தோசையை விட கொஞ்சம் திக்காக எடுத்துருக்கிறேன். நீங்கள் தண்ணி கொஞ்சம் விடணும், கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு இந்த அளவே போதுமானதாக இருந்தது. பார்த்துக்கிட்டாலே தெரியும், நல்லா dosa பருவத்துக்கு வந்துட்டுது. இப்போ வந்து அதில் கொஞ்சம் மாவு எடுத்து நாட்டு சர்க்கரை போட போகிறேன். இது சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் காலையில் செய்து கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா dosa சாப்பிடாத ஆட்கள். இது என் மகனுக்கு நான் இப்படி செய்து கொடுக்குறேன், நான் அதை தான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். போட்டுட்டு இந்த dosa சுடுறதுக்கு முதல்ல இதையும் செய்து வச்சிருங்க. அப்போ கரையும். நாட்டு சக்கரை நீங்கள் அப்படியே போடுங்க. அதில் கல் மண் எதுவுமே இல்லை. அப்படி கல் மண் இருக்கிறாக்கள் கொஞ்சம் தண்ணியை விட்டு கரைச்சிட்டு ஊற்றியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இதில் கல் மண் இல்லாத வடிவாக நான் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறது. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தால நல்லா கரைஞ்சி வரும். இப்போ வாங்க dosa சுடுறதை பார்ப்போம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருக்கேன். சூடாயினத்துக்கு பிறகு இப்படி தண்ணி தெளிச்சிங்கன்னு சொன்னால் தோசைக்கல்லில் இந்த dosa ஒட்டாது, வடிவாக கிளம்பி வரும். இது கோயில் எதுவுமே நான் பாவிக்கையில் தண்ணி எப்படி தெளிச்சிட்டு துணியோ டிஷ்யூவாலேயோ துடைச்சி விட்டிங்கன்னா வடிவாக தோசைக்கல் க்ளீனாக இருக்கும். இப்போ இந்த நேரம் தேவையான அளவுக்கு மாவு எடுத்து தோசைக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றி கொள்ளுங்க. நான் பெருசாக ஊற்ற இல்லை, ஒரு சின்ன தோசையாக ரவுண்டாக ஊற்றி எடுத்துக்கிறேன்.
ஊற்றிட்டு அப்படியே விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஓட்ட ஓட்டியாக குமிழியாக வரும். இந்த தோசைக்கு அழகே இந்த குமிழியாக வாருது, அந்த ஓட்ட ஓட்டமாக வாரது தான். பார்த்தீங்கன்னா தெரியும் வடிவாக வருது. நீங்கள் பிரட்டி போட தேவையில்லை, ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க, உள்ளுக்கு அவிஞ்சிரும். நீங்கள் பிரட்டி போடுறாலும் பிரட்டி போட்டு எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா சாஃப்டான டேஸ்டான ஒரு dosa ரெடி ஆயிட்டுது. கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் வடிவான லைட் ப்ரௌனில் வந்திருக்குது. இப்போ dosa ரெடி ஆயிட்டுது. இதை இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கொள்ளுவோம். வடிவாக வேகி நல்ல வடிவாக வந்திருக்கு dosa. இதை நீங்கள் காலமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட் டின்னருக்கும் செய்யலாம். உளுந்து இல்லை, இதில் வேறு ஈஸ்ட் போடலை, பேக்கிங் சோடா இல்லை, பேக்கிங் பவுடர் இல்லை, எதுவுமே இல்லை. ஹெல்த்தியான dosa தான் இது. இந்த தோசைக்கு நீங்கள் ஒயிலும் விட தேவையில்லை, வடிவாக கிளம்பி வரும். அப்போ ஒயிலெல்லாம் நீங்கள் விட தேவையில்லை. ஆரோக்கியமான dosa உடம்புக்கு இது. செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுண்டு. ஒரே உளுந்து போட்டு தானே செய்து சாப்பிட்றோம் dosa. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உளுந்து இல்லாமல் அரிசியில் செய்கிற dosa, அரிசி தேங்காய் போட்டு செய்கிற dosa எப்படி வருதுன்னு செய்து பாருங்கள். உண்மையாகவே நான் செய்து சாப்பிடணும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வாங்க இனிப்பு தோசையை போட்டு காட்டுறேன். அதே இந்த dosa மாவில் பாருங்கள், போட்ட ஜாங்கிரி எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது. நல்லா எல்லாம் கரைஞ்சி வடிவான கலரில் வந்திருக்கு. இதையும் அதே மாதிரி தான் ஊற்றி அதே அளவுக்கு அதே மாதிரி ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு கொஞ்சம் அகப்பையால் அப்படி செய்து விட்டுட்டு இதையும் மூடி போட்டு மூடித்தான் நீங்கள் சுட வேணும். இதையும் நீங்கள் ரெண்டு பக்கமும் போட்டும் சுட்டெடுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதே மாதிரி நல்லா ஓட்ட ஓட்ட விழுந்து அருமையாக வந்திருந்தது. என்னுடைய மகன் விரும்பி நல்லா சாப்பிட்டார். அது அவருக்கு நான் இனிப்பு கொடுக்குறதில்ல, ஆனால் அந்த dosa நான் போடுற நேரமெல்லாம், இந்த அப்பத்துக்கு போடுற நேரமெல்லாம் அப்படி போட்டு கொடுப்பேன், சாப்பிடுவார் விரும்பி. பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு அழகாக இருக்குன்னு. சின்ன பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.